நம்மை அழிக்கும் சுபாவங்கள். மிலேச்சத்தனம். மிலேச்சத்தனம் என்பது மிகவும் Cheap-ஆக பழகக்கூடிய பழக்கம். உதாரணமாக ஒருவருக்கு ஒரு பெரிய மனிதர் வேலை ஒன்றை கூட வந்து சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தாரு. திரும்பி இருவரும் பஸ்ஸில் போகும்போது வேலை தேடி வந்தவர் பெரியவருக்கு சேர்த்து டிக்கெட் வாங்குகிறார். சிறிது நேரத்தில் அந்த பெரியவரிடம் டிக்கெட் காசை கேட்டு வாங்குகிறார். இது மிலேச்சத்தனம். பஸ் கண்டக்டர் 5 பைசா மீதி கொடுக்க வேண்டியதிருந்தால் அவர் முன்னும் பின்னும் போகும் போதெல்லாம் அந்த 5 பைசாவை கேட்டு நச்சரிப்பது. பணம் அதிகமாக இருந்தும் குடும்பத்துடன் ஒரு நல்ல Hotel-க்கு போகாமல் பிளாட்பாரத்தில் ஈமோய்க்கும் பதார்த்தத்தை வாங்கி சாப்பிடுவது. ஒருவர் வீட்டில் அவர்களுடைய நண்பர் குடும்பம் விருந்துக்கு வருகிறார்கள். விருந்துக்கு வரும் வழியில் மிகவும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அன்பளிப்பாக விருந்துண்ணும் வீட்டில் கொடுத்தார்கள். ஆனால் விருந்தோம்பல் மிகவும் சாதாரணமாக சாதம், சாம்பார் மட்டும் கொடுத்து உபசரிப்பது மிலேச்சத்தனம். மிலேச்சத்தனத்தை போக்கும் வழிகள்: 1. பெருந்தன்மையாக பழக நினைத்தல். அதற்கு முன்னால் பெருந்தன்மை என்றால் என்ன என்று கற்றுக்கொள்ள வேண்டும். 2. ஒவ்வொரு பேச்சிலும் செயலிலும் பெருந்தன்மையை காட்ட வேண்டும். 3. சுய கௌரவம் பாதிக்காமல் சமூகத்தில் பழக வேண்டும். 4. ஒவ்வொரு செயலிலும் பேச்சிலும் நமக்கு மதிப்பு சேர பழகுதல். 5. மற்றவர்கள் நம்மை பார்த்து Cheap-ஆக எடை போடாமல் இருக்க சிந்தனை செய்து பழகுதல். 6. ஒரு காரியம் செய்யும் முன் சற்று சிந்தித்துவிட்டு செய்தல். 7. பாராட்டு பெற விரும்புவது. 8. தனக்கு மிலேச்சத்தனம் இருக்கிறதா என்று கண்டறிதல். 9. சமூக அந்தஸ்து பெறல்.